இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் 49ஆம் அதிகாரம் 16, 17, 18, 19, 20 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். ஆமேன். ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாதே. அவன் மரிக்கும்போது ஒன்றும் கொண்டு போவதில்லை. அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதுமில்லை. அவன் உயிரோடு இருக்கையில் தன் ஆத்துமாவை வாழ்த்தினாலும் நீ உனக்கு நன்மையை நாடினாய் என்று மனுஷர் அவனை புகழ்ந்தாலும் அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்களின் சந்ததியை சேருவான். கனம் பொருந்தினவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பெரிய ஐஸ்வர்யவானாய் இருக்கிற ஒருவன் அவனுடைய ஆஸ்திகள் எவ்வளவாய் இருந்தாலும், அவனுக்கு இந்த பூமியிலே எவ்வளவு பெருமை இருந்தாலும், நீங்கள் அவனை குறித்து மனம் வருந்தாதிருப்பீர்களாக. அவன் வீட்டின் செல்வத்தின் மகிமை பெருகினாலும் நீங்கள் அவனை குறித்து கலங்காதிருப்பீர்களாக. நீங்கள் தேவனுடைய மகிமையை குறித்த சிந்தையுள்ளவர்களாய் இருங்கள். ஆமேன். அவன் இந்த பூமியிலே மரிக்கும் பொழுது எதையும் கொண்டு போவது இல்லை. அவனுடைய பெருமை, அவனுடைய செல்வம், அவனுடைய மகிமை யாவும் அவனை பின்தொடர்ந்து செல்வதும் இல்லை. ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுடைய ஆத்துமாவை வாழ்த்தினாலும் அவன் நிறைய ஆஸ்திகளை தேடிக்கொண்டான் என்றும் அவனுக்கென்று அவன் நிறைய செல்வத்தை தேடிக்கொண்டான் என்றும் அந்த செல்வத்தின் மிகுதியால் அவன் அவனுக்கு பெருமைகளை தேடிக்கொண்டான் என்றும் அவனே அவனை புகழ்ந்து கொண்டாலும் ஜனங்கள் அவனை புகழ்ந்து கொண்டாலும் அவன் தன்னை படைத்த தேவனை நினைக்காத மகனாய் இருக்கிறபடியால், தேவனை மறந்தபடியால் அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காண மாட்டான். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் வேதம் சொல்கிறது. இந்த பூமியிலே ஒருவன் எத்தனை கனம் பொருந்தினவனாக இருந்தாலும் அவன் தேவனை தேடாவிட்டால் அவனுடைய பெருமை எல்லாமே விருதா. அவன் புத்தி இல்லாத ஒரு அறிவில்லாத மனிதன். அவன் மிருகத்துக்கு சமமானவனாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். ஆதலால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரை துதிப்பதற்காக சில நிமிடங்களை கர்த்தருக்காக திட்டமிட்டு கர்த்தரை சேவிப்போம். நம்மை உண்டாக்கிய நம்முடைய தேவனை ஒருபோதும் மறவாமல் அவருடைய நன்மைகளை குறித்து அவருடைய பாதத்திலே காத்திருப்போம். அவருடைய வேதங்களை வாசித்து அதன்படி நடப்போம். நமக்கென்று பரலோக ராஜ்யத்தில் ஒரு பொக்கிஷத்தை தேடி வைப்போம். நாம் மரிக்கும் பொழுது நம்முடைய இருதயத்திலே எந்த ஒரு பயமும் நமக்கு வராது. ஆமேன். நம்முடைய ஆஸ்திகளை குறித்தோ நம்முடைய பெருமைகளை குறித்தோ எதையும் நம்முடைய ஆத்துமா நினைவில் கொள்ளாது. ஆமேன். ஏனென்றால் நம்முடைய ஆத்துமா நம்முடைய சரீரத்தை விட்டு பிரியும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் தேவ தூதர்களோடு வந்து மிகுந்த சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் அழைத்து கொண்டு போவார்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன்.